யாருடைய பக்கத்தில் நீதியும் நேர்மையும் இருந்து கொண்டு இருக்கின்றதோ அவர்களை தேடி மட்டும்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். நீ என் செல்ல பிள்ளை. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு வேண்டியதை நான் உனக்கு தராமல் இருப்பேனா? இப்பொழுது நான் எங்கிருந்து வருகின்றேன் தெரியுமா? உன் துரோகியின் வீட்டிலிருந்து தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். அவர் வீட்டில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை தாண்டி உனக்காக என்ன திட்டத்தை எல்லாம் தீட்டிக் கொண்டிருந்தார், உனக்கு என்ன சதி திட்டத்தை எல்லாம் செயல்படுத்தினார் என்ற அத்தனை உண்மையும் நான் அறிந்து விட்டேன். இனி என் பிடியிலிருந்து அவர் தப்பித்து கொள்ளவே முடியாது. உன் வாழ்க்கையை பற்றி உன்னை விட எனக்குத்தான் அக்கறை அதிகமாக இருந்து கொண்டு இருக்கின்றது என்று சொன்னேன் அல்லவா? நான் சொல்லும் போதெல்லாம் அதை ஏற்க நீ மறுத்து கொண்டே இருந்தாய். இப்பொழுதாவது முழுமையாக நம்பு என் பிள்ளையே. உனக்கு நடக்கப் போகும் அத்தனை நல்லதையும் அங்கு தடங்கல்களை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் நினைத்து கொண்டே இருந்தார். ஆனால் அந்த நல்லதை நான் நடத்தி தருவேன் என்று என் சத்தியத்தின்படியே உனக்கு நடத்தி தர வந்திருக்கின்றேன். அதையும் தாண்டி நீ ஏன் பயப்படுகிறாய்? நான் தான் அவர் சதி திட்டத்தை அறிந்துவிட்டு இறுதி வரை அலசி ஆராய்ந்து என் பிள்ளைகளுக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்து முடிக்க வந்திருக்கின்றேனே. அதன் பிறகும் பயம் கொள்ளாதே. நீ என்ன நினைக்கின்றாய் என்று சொல்லிவிட்டு போகட்டுமா? இந்த அம்மையானவள் அனுதினமும் வந்து இப்படித்தான் நமக்கு ஆறுதல் சொல்வது போல் சொல்லிவிட்டு சில சமயத்தில் பயத்தையும் ஏற்படுத்தி கொள்கிறாளோ என்று மன பதற்றமும் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அந்த பதற்றத்தையும் பயத்தையும் தாண்டி உன் வேலைக்கான நிகழ்வுகளில் நீ எப்படி மாறியிருக்கின்றாய் என்பதை பொறுத்துதானே உன் வெற்றி அமைந்து கொண்டு இருக்கின்றது. நீ இதுதான் வேண்டும் என்று என்னிடம் எப்பொழுதுமே கேட்டதில்லை. ஆனால் உனக்கு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு நல்ல பழக்கத்தை கற்றுக் கொடுத்து கொண்டேதானே இருக்கின்றேன். நீ என்னிடம் வந்து போகும் போதெல்லாம் அம்மா இதை செய் அதை செய் என்று சொல்லும் நல்லதையும் தாண்டி உனக்கு மிக சிறப்பான ஒன்றை நான் சொல்லி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் என் கையிலிருந்து பெறப்போகும் நேரத்தையும் நீ நெருங்கிவிட்டு கொண்டுதானே இருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே நீ சற்றும் அங்கு மனம் குழம்பி தவிக்கின்றாய்? உன் மனதிற்குள் இருக்கின்ற கவலையும் கஷ்டத்தையும் துயரத்தையும் இந்த வராகி நான் அறிந்துவிட்ட பிறகு நீ மனதில் எந்த பதற்றத்தையும் வளர்த்து கொள்ளாதே.
யார் சொன்னாலும் எது சொன்னாலும் நீ ஆமாம் ஆமாம் என்று சொல்வதை தவிர வேறொன்று பதில் என்று எனக்கு தெரியவில்லையே என்று நினைக்கின்றாய். ஒன்றை தெளிவாக்கிக் கொள். தைரியமாக போராடு, துணிச்சலாக முடிவெடு. அந்த துணிச்சலும் அந்த வைராக்கியமும் சேர்ந்துதான் உனக்கான விஷயத்தில் உன்னை எந்த அளவுக்கு உயர்த்த வேண்டுமோ அந்த அளவுக்கு உன் வளர்ச்சியின் பாதையை தீர்மானித்து கொண்டிருக்கின்றது. உன் துரோகியானவர்களோ உனக்கு சுபகாரியம் நடக்கக்கூடாது, உன் வீட்டில் நல்லதே நடக்கக்கூடாது என்று உன்னை சுற்றி தீவினைகளையும் வஞ்சனைகளையும் அங்கு விதைத்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அந்த நிலையெல்லாம் தாண்டி இப்பொழுது நீ வெற்றி பெறும் தருவாயில் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டாய். அதுவே பலமுறை நீ உணர்ந்திருக்கின்றாய். இன்னும் அந்த ஒன்று மட்டும் இருந்துவிட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்பதில் நீ உறுதியாக இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே உனக்கான விஷயத்தில் இதுதான் நடக்கும், அது நடக்கக்கூடாது என்று எனக்கு தெரியாதா? மனதில் அடிபட்ட சோதனையோடு என்ன செய்வது ஏது செய்வது என்று என் பிள்ளைகள் முகம் களையிழந்து காணப்படுவதை என்னால் உணர முடிகிறது. ஆனால் அத்தனையும் தாண்டி நான் பொறுமையாக மட்டும்தானே இருந்து கொண்டிருக்க முடிகிறது என்று சொல்கின்றாய். என் பிள்ளையே, அதுவும் உண்மைதான். ஆனால் நீ கண்ட கனவுகளை செலுத்துவதற்கு எந்த அமைதியும் தேவையில்லை. நீ கண்ட கனவை நிஜமாக்குவதற்கும் பலிக்கச் செய்வதற்கும் எந்த அனுமதியும் இங்கு தேவையில்லை. யாருடைய உதவியும் தேவையில்லை. உனக்கு யார்தான் இருக்கிறார்கள் இல்லை என்று தெரிவதற்கு முன்னதாகவே உனக்கான வெற்றியில் உனக்கு எவ்வளவு பங்கு இருக்கப் போகிறது என்பதை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். தோல்வியை எவ்வளவு விஷயமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கடினமான பாதையாக இருந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு நிலையை நீ உருவாக்கிக்கொள். மனதின் பாதைகளை அறிய வைப்பதற்கும் புரிய வைப்பதற்கும் தான் உனக்கான ஒருவரின் புகைப்படத்தை நான் இப்பொழுது அடையாளம் காட்ட வந்திருக்கின்றேன். மன்றங்கள் சுற்றி சுற்றி இருந்தாலும் உன் வாழ்க்கைக்கான விடியலில் இன்னும் யாருமே வந்து சேரவில்லையோ என்று எண்ணி விடாதே. அந்த சேரலையும் தாண்டி உனக்கு நல்லதை நான் நடத்தி தருவேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் பிள்ளையே, வருகின்ற சோதனைகள் எல்லாம் உனக்கு கிடையாது. வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் இனி உனக்கு கிடையாது. எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் நீ நினைப்பது இனி நடப்பது கொஞ்சம் கடினமானதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இப்பொழுது வருகின்ற சூழ்நிலையும் வாழ்கின்ற சூழ்நிலையும் அப்படித்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்காக உன்னுள் எதை செய்து கொண்டிருக்கின்றாயோ அதை மட்டும் விட்டு விடாதே.
நீ எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதற்குத்தான் நானும் உன் கூட துணையாயிருந்து உனக்கான வெற்றி பாதையை தீர்மானித்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் உன் துரோகிகளோ அதை எளிதாக முறியடித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். அவர்களின் சதியை உடைத்தெறியத்தான் வந்திருக்கின்றேன். என் ஆட்டத்தை பார்க்க போகும் இந்த தருணத்தில் உனக்கான வெற்றியை நான் தீர்மானித்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனம் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? அவர்கள் வீட்டிலும் தடைகளை ஏற்படுத்தி இந்த வாராகி உனக்குத்தான் தாய் என்று நிரூபிக்க வந்திருக்கின்றேன். நீ சிறிதளவேனும் மனம் தளர்ந்து விடாதே. நம்பிக்கை பெறும் காலத்தில் நல்ல நேரத்தில் அடியெடுத்து வைத்துவிட்ட பிறகு வருகின்ற காலம் எப்படியாகுமோ ஏது ஆகுமோ என்றுதானே நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு கடினத்திலும் நீ என்னை மட்டும் நினைவில் வைத்து கொண்டே போ. எப்படியாவது எனக்கு வெற்றி கிடைத்தே ஆக வேண்டும் என்று யோசிப்பதை விட நான் வெற்றி கிடைத்தாலும் ஓரமாகத்தான் போவேன், வெற்றி கிடைக்காவிட்டாலும் ஓரமாகத்தான் போவேன் என்பதில் உன் வெற்றியை நிலையாக கிடைக்கும் வரும் வரை அதை பத்திரமாக வைத்துக்கொள். உன் பொக்கிஷம் என்பதில் என்னிடத்தில் இருக்கும்போது நீ எதை எதையோ பார்த்து தேடிக்கொண்டிருக்காதே. மனதில் இருக்கின்ற கவலைகளுக்கு நான் விடை கொடுத்து உன் எதிரியின் ஆட்டத்தை அடக்கி ஒடுக்கிவிட்டு உனக்கான பாதையை தெளிவாக்க வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் மனமருந்த வேண்டாம். நீ எதிர்பார்த்ததை விட எதிர்பார்ப்பான ஒன்றை இப்பொழுது நடத்தி தந்து நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகும் தருணத்தை உருவாக்கித்தான் வந்திருக்கின்றேன். நடக்கப் போகின்ற எல்லா விஷயத்திலும் உனக்காக உன்னை மட்டுமே இங்கு பார்த்து கொள்ளும் ஒருவரை நான் அனுப்பி வைக்கும் போது நீ எதற்காக தங்கமே அழுது புரண்டு கொண்டே இருக்கின்றாய்? வாழ்வின் விடியலை நோக்கி சென்று கொண்டு இருக்கும்போது நாம் வேண்டியவர் வேண்டாதவர் என்பதை தாண்டி நமக்கான வாழ்க்கையில் சில நல்லவரையும் கெட்டவரையும் சந்தித்து தான் ஆக வேண்டும். அப்படி சந்திக்கும் தருணம் வந்தால் நான் அவரை சந்திக்கப் போவதில்லை, இவரை சந்திக்கப் போவதில்லை என்று நினைத்து கொள்ளாதே. யாரை சந்தித்தாலும் விழிப்புணர்வோடு இரு. உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்காக வாழ கற்றுக்கொள். உன் நீ நெருங்கிய இடத்தில் என் அருகில் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு நான் சோகத்தை தந்துவிடுவேனோ என்று நினைக்க வேண்டாம். மனதில் இருக்கின்ற பயமும் அச்சத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு நீ எதிர்பார்த்த அந்த தருணத்தில் வெற்றி செய்தியோடு வந்திருக்கும் போது நீ எதற்காக பிள்ளையே மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் உனக்கு வெளியிடத்தான் போகிறேன். அதன் பிறகும் ஏன் வருகிறவர்கள் போகிறவர்களை பற்றி நீ அலசி ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கின்றாய்? நீ நினைக்கின்ற இடத்தில் நான் இருந்து கொண்டு இருக்கத்தான் செய்கிறேன். 7 கடல்களுக்கு மட்டுமல்ல, நீ நின்ற இடத்திலே என்ன மனமுருகி அப்பா என்று கூப்பிட்டாலே போதும், உனக்கான பயணத்தில் நீ வெற்றி அடைந்து விடுவாய் என்றுதான் அர்த்தம். மனதில் என்ன நினைத்தாலும் நாம் கேட்டு விட்டு உனக்கான செயலை செய்துவிடலாம். நீ நினைத்ததை நான் பலிக்கச் செய்வேன். ஓம் வராகி தாயே போற்றி.